தத்துவார்த்த ரீதியாக இந்த கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து ஒரு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்த கூட்டணியோட இன்ஃப்ளூயன்ஸும் மற்ற இடங்கள்லயும் இருக்கு. இவங்க வந்து ஒன்றும் அப்படியே ஒரு இன்னவிட்டபிள் இல்லை ஃபார்மிடபிளான ஃபோர்ஸ் இல்லைன்ற இவங்களை நீர்த்து போக செய்கிற ஒரு கூட்டணி எதுனா இந்த திமுகவும் காங்கிரஸ் கூட்டணி. திட்டத்தையே அந்த 100 நாள் வேலை திட்டத்தையே வந்து நெருக்கிற அளவுக்கு, அதோட குறைவேலையை நெருக்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு ஒரு அமெண்ட்மெண்ட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. மகாத்மா காந்தி அவர்கள் சொன்ன ராமும் இவங்க சொல்ற ராமும் ஒன்னே கிடையாது.
வேறதானா?
இந்த நாட்டோட பொருளாதாரத்தை கபலீகரம் செய்து வெறும் ஒரு சில பெரும் முதலாளிகள் மோனோபொலி, அதுதான் சொல்ற மோனோபொலி கிரியேட் பண்றதுக்கு நீங்க என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே இன்னைக்கு இந்த அரசு பண்ணுது. தமிழர்களை வந்து தொடர்ந்து இழிவுபடுத்துறதே பிஜேபியோட வேலையா இருக்கு.
சரி சரி, வேலையா இருக்கு.
இவங்களுக்கு வந்து இந்த ஒற்றுமை, சமத்துவம், இந்த எல்லா கொள்கைகள் மீதும் உங்களுக்கு ஒரு வன்மம் இருக்கு. அதை தொடர்ச்சியாக பேசுகிற தமிழர்கள் இருக்காங்களா, அவங்க மீது அதிகபட்ச வன்மம் இருக்கு.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு விஜய் கிருஷ்ணா அவர்கள் நிகழ்வில் இணைகிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை, அதாவது என்னென்ன தொகுதிகள், தொகுதிகள் சார்ந்த மற்ற பேச்சுவார்த்தையும் காங்கிரஸ்க்கான பிரதான தேர்தல் அறிக்கை, இந்த தயாரிப்பு வேலையெல்லாம் தொடங்கி இருக்கிற இதே வேளையில கூட்டணியில கூடுதல் சீட்டு கேட்டு பெறுவது, கூட்டணி இழுப்பறி, இதெல்லாம் நடக்கிறதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுகிறது. அதையும் தாண்டி தவெக அப்படின்ற ஒரு கட்சியோட கேட் ஓப்பனா இருக்கிறதாகவும் பேசப்படுது. இது எப்படி பாக்குறது?
இல்ல, ஃபர்ஸ்ட் எலெக்ஷனுக்கு இன்னும் நாட்கள் இருக்கு, சரிங்களா?
ரொம்ப கம்மியா இருக்குன்னு.
இல்ல, எலெக்ஷனுக்கு இன்னும் நாட்கள் இருக்கு. இந்த கூட்டணி சீட்டு இழுபறி எல்லாம் இந்த எலெக்ஷனுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி இந்த கூட்டணி எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்த பிறகு சும்மா எல்லாம் பேசுறது. இப்பவே அதுக்கான ரெலவன்சி என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரியல.
இல்ல, இப்படி புரிஞ்சுக்கீங்களா? இப்ப நீங்க இந்த மனநிலையில இருக்கீங்க, ஆனா எதிர்கலத்துல இருக்கவங்க இந்த அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா அப்ப அவங்க எவ்வளவு தெளிவா இருக்காங்க பாருங்க. அப்படி புரிஞ்சுக்கலாம்.
இல்ல, யார் அழுத்தம் கொடுக்குறா?
எதிர்த்தரப்புல இருக்கவங்க இப்படி சொல்ற அரசியல் விமர்சகர்கள்
எதிர்த்தரப்புல யாரு? இல்ல, யாரு அரசியல்? அதாவது வந்து பொதுவான இடங்கள்ல பல ஸ்பெகுலேஷன்ஸ் போகலாம், சரிங்களா? ஒரு அரசியல் களத்துல இது நடக்கலாமா, அப்படி நடக்கலாமா, இப்படி நடக்கலாமான்னு 1000 ஸ்பெகுலேஷன்ஸ் போகலாம். அதுக்கெல்லாம் நம்ம வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இப்போ கூட்டணி பத்தி தொடர்ந்து ஏதாவது ஒரு விதத்துல சந்தேகத்தை விதைச்சிட்டே இருக்காங்க.
இல்ல நடக்குது இல்ல, சமூக ஊடகங்கள்ல நடக்கிறதா இல்லையா?
இல்ல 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 அதுதான் நான் சொல்ல வரேன். அதுக்கான முகாந்திரம் என்ன? கூட்டணி ரொம்ப இன்டாக்டா இருக்கு, சரிங்களா? ரொம்ப இன்டாக்டா இருக்கு. இன்னொன்னு ஐடியாலஜிக்கலா இந்தியா லெவல்லையே இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து ரொம்ப பலமா இருக்கு, ஒரு சித்தாந்த ரீதியான இருக்கு. இன்னொன்னு இந்த லோக்சபா ஜெனரல் எலெக்ஷன்ஸ் அப்போவே வந்து இந்த இந்த எதேச்ச அதிகார போக்க ஒரு பேக் ஃபுட்ல தள்ளினதுக்கு இந்த கூட்டணி ஒரு மிகப்பெரிய அளவுல பங்காற்றி இருக்கு. இந்த கூட்டணி ரொம்ப இன்டாக்டா இருக்கு, ரொம்ப ஃபார்வர்டா போகுது. இன்னொன்னு கூட்டணிக்கான ரிலவன்ஸ் டே பை டே அதிகரிச்சுட்டே வருது. இப்ப பார்த்தோம்னா இந்த நிறைய 100 நாள் வேலை திட்டத்தை வந்து பெயர் மாற்றம் மட்டும் இல்லை, ஃபண்டமெண்டலாவே அதோட எல்லா விதத்துலயுமே மாற்றம் பண்ணியிருக்காங்க.
பேர் மாற்றம், ஃபண்டு
அதோட ஃபண்டா இருக்கட்டும் சரி, இதுக்கு முன்னாடி அது டிமாண்ட் ட்ரிவனா இருந்தது, சரிங்களா? இன்னைக்கு அதை சப்ளை ட்ரிவனா மாத்திருக்காங்க.
மாத்திருக்காங்க.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஒன்றியத்துல இருந்து 90% ஃபண்ட்ஸு, மாநிலம் 10%ன்ற மாதிரி இருந்து 60-40 ஆயிருக்காங்க.
இப்ப 60-40 ஆக்குறாங்க.
இன்னொன்னு டிசிஷன் மேக்கிங், இது எல்லாமே என்னன்னா எல்லா முடிவுகளையும் ஒன்றியம் எடுக்கும், அதை நீங்க ஸ்டேட்ஸ் அதுல வந்து தலையிடவே முடியாது. நார்மேட்டிவ் அலோகேஷன் நாங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா, நீங்க கடந்த ஆண்டுகளாகவே போதியமான அளவுக்கு நரேகாவுக்கு 100 நாள் வேலை திட்டத்துக்கான பட்ஜெட் ஒதுக்குறதே கிடையாது, சரிங்களா? அது இப்போ ஒதுக்குறதே கிடையாது. இதுல என்னன்னா இந்த பட்ஜெட் ஒதுக்கிடுவாங்கல்ல, இவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு மேல நம்மளுக்கு தேவைப்பட்டா அது எல்லாமே மாநில அரசாங்கம் தான் ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மிக, அதாவது அந்த திட்டத்தையே, அந்த 100 நாள் வேலை திட்டத்தையே வந்து நெருக்கிற அளவுக்கு, அதோட குறைவேலையை நெருக்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு ஒரு அமெண்ட்மெண்ட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
பண்ணணும்.
அந்த விபி ஜி ராம்ஜின்ற ஜி
ஜி ராம்ஜி, அதை கேட்கணும்னு நினைச்சேன். அது என்ன ஜி ராம்ஜி?
அது அவங்க தான் பதில் சொல்லலாம். அதாவது வந்து அவங்களுக்கு வந்து காலங்காலமாவே
காந்தி ராம அவர்களை விரும்பினதுனால ராம பக்தர்ன்றதுனால
இல்ல, அதாவது வந்து மகாத்மா காந்தி அவர்கள் சொன்ன ராமும் இவங்க சொல்ற ராமும் ஒன்னே கிடையாது, சரிங்களா?
வேறதானா? சரி.
மகாத்மா காந்தி அவர்கள் ஜெய்சியா ராமன்னாரு.
ம்.
அதுக்கான அர்த்தம் என்னன்னா, ராம்னா ஒரு அவரு சொன்னது என்னன்னா, முதல்ல இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் சொன்னது என்னன்னா, மக்களுக்கான ஆட்சி, எந்த விதமான இடையூறும் இல்லாம, எந்த சின்ன கரையும் இல்லாத ஒரு புனிதமான விஷயங்கள் வேணும்ன்றதுதான் அவரோட இது. ஆனா அவரே சொல்லியிருக்காரு, மகாத்மா காந்தி அவர்களே அவரு சொன்ன ஜெய்சியா ராமன்றது என்னன்றத அவரு பல இடங்கள்ல தெளிவா சொல்லியிருக்காரு, சரிங்களா?
ம். ம். ம்.
அவரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு இவங்க எடுத்துட்டு வராங்க பாத்தீங்களா, இவங்க அதை எப்படி எடுத்துட்டு வராங்கன்னா, சமுதாயத்தை ஒன்னா இருக்கிற இந்த இந்திய சமுதாயத்தை மத ரீதியாக பிளவுபடுத்த வேண்டும், ஒரு ஏற்றத்தாழ்வுக்கான சமுதாயத்தை எடுத்துட்டு வர வேண்டும்.
ம். ம். ம்.
குறிப்பா அதோ இன்னைக்கு நடந்த இந்த இண்டிகோ ஃபியாஸ்கோ, அதாவது வந்து ஒரு மோனோபோலி கிரியேட் பண்ணும். அதை தான் நான் சொல்லுவேன், ஸ்டேட் ஆத்தரைட்ஸ், அதாவது அரசே வந்து ஒரு மோனோபோலியை கிரியேட் பண்ணுது.
ம்.
இன்னைக்கு வந்து அந்த இண்டிகோனால நடந்த விஷயங்கள் என்ன, இன்னைக்கு அதே மாதிரிதான் பிரைவேட் இன்சூரன்சஸ்ல வந்து 100% FDA எடுத்துட்டு வந்திருக்கீங்க, நியூக்ளியர்ல பிரைவேட் செக்டார்ஸ்ன்ற மாதிரி இந்த நாட்டோட பொருளாதாரத்தை கபலீகரம் செய்து வெறும் ஒரு சில பெரும் முதலாளிகள் மோனோபோலி, அதுதான் சொல்றேன், மோனோபோலி கிரியேட் பண்றதுக்கு நீங்க என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே இன்னைக்கு இந்த அரசு பண்ணுது.
ஆமா. ம். ம்.
இது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஐடியாலஜிக்கலாவே, சரிங்களா, சித்தாந்த ரீதியாவே இந்த ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் ஒரு மிகப்பெரிய நம்ம தேச தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி உங்களுக்கு காலங்காலமாவே இருந்துட்டு வருது, சரிங்களா?
ம். ம்.
சாவர்கரா இருக்கட்டும் சரி, கோட்சேவா இருக்கட்டும் சரி, சரிங்களா?
இல்ல வர புதுசா கோச் எங்கால இல்லைன்றாங்க அவங்க.
இல்ல அது அவங்க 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 நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அவங்க அவங்க வேணுன்றப்ப பேசுவாங்க. ஏன் கோட்சே எப்படி அதான் அவங்க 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 கட்சியை சார்ந்தவங்க தானே இந்த எம்பியா இருந்தாங்களே பிரக்யா தாக்கூர், அவங்க அவங்க கட்சியை சார்ந்தவங்க தானே.
ஆமா ஆமா, அது உருவ பொம்மை தானே, அது உருவ பொம்மை தானே.
அது உருவ பொம்மைனா அப்ப எதை ரெப்ரசன்ட் பண்றீங்க நீங்க? உருவ பொம்மைனா அது வெறும் உருவ பொம்மையா? எதை ரெப்ரசன்ட் பண்றீங்க நீங்க? அந்த உருவ பொம்மை நேஷனல் இன்டெகிரிட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ணீங்களா நீங்க? அது எவ்வளவு மிகப்பெரிய
140 மக்கள் கூட்டிட்டு உணர்வு இல்லையா அது?
அதோட விளையாடிட்டு அது உருவ பொம்மைன்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த தேசத்தோட மனசாட்சி கன்சைன்ஸை நீங்க உழுக்கிற அளவுக்கு பண்ணிருக்கீங்க. எத்தனை உங்க கட்சியில இருக்க சேர்ந்த எத்தனை தலைவர்கள் வந்து இந்த கான்ஸ்டியூஷனை மாத்தணும்னு உங்க கட்சியை சேர்ந்தவங்க எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க? இந்த நாட்டிலேயே சுதந்திரம் கிடைச்ச பிறகும் சரி, ஒரு 50 ஆண்டு காலம் இந்த நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்தை ஏத்துக்காம இந்த நாட்டோட கொடியை ஏத்து இனி வரைக்குமே RSS இந்த நாட்டு ஏத்துக்கல.
கொடி ஏத்துக்கல, இன்னி வரைக்கும் ஏத்துக்கல.
இனி வரைக்குமே அவங்க அரசியலமைப்பு சட்டத்தை ஏத்தல. அதனாலதான் ஃபண்டமெண்டலாதோ அவங்க கட்சியை சார்ந்தவங்க எல்லாருமே சரி, இது ஹிமந்த பிஸ்வ சர்மாவா சிஎம்ஆ இருக்கட்டும் சரி, அப்புறம் இவரு முன்னாள் ஆமா எல்லாருமே வந்து இந்த கான்ஸ்டியூஷன்ல இருக்கு, நம்ம கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற செக்குலரிசம் சோசியலிசத்தை எடுக்கணும்னு அவங்க கட்சியில இருக்கிற எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
மோகன் பகவத், இப்ப இருக்க மோகன் பகவத்
இந்த தேசிய கொடியை ஏத்தாத ஒரு இயக்கம் இருக்கும்னா RSS தானே. 50 ஆண்டுகள் மீறியும் இங்க கொடியை ஏத்தாம இருந்த இயக்கம் RSS தானே.
இல்ல, நேற்று மோகன் பகவத் கூட ஒரு நிகழ்வுல பேசியிருக்காரு, இந்தியா ஒரு இந்து நாடு தான், இதை சட்டப்படி சொல்லணுன்ற அவசியம் இல்லைன்றார்.
இந்தியா அதான் சொல்லட்டுங்களா, இவங்க அதாவது வந்து இந்தியான்றதை என்னன்னு இவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்தியாவை உருவாக்குறதுல இவங்களோட பங்களிப்பு இருந்தா அதை அவங்களால புரிஞ்சுக்க முடியும். இந்தியாவோட சுதந்திரத்துல அவங்களுக்கான பங்களிப்பு ஒண்ணுமே கிடையாது.
நிறைய கடிதம்லாம் எழுதியிருக்காரு, அந்த பங்களிப்பெல்லாம் இருக்குல்ல சார், சிறை கடிதம்லாம் இருக்குல்ல,
அதான் நிறைய கடிதம் எழுதியிருக்காங்க, சிறை கடிதம் எழுதியிருக்காங்க. அது நீங்க சிறை கடிதம் எழுதி
அந்தமான்ல கல்வெட்டுலாம் இருக்குன்றாங்க.
கடிதம் எழுதுறது, அதாவது நம்ம யாரை எதிர்த்து போராடணுமே, இந்த நாடே வந்து யாரை எதிர்த்து போராடணும், யாருக்கிட்ட இருந்து நம்மளுக்கு விடுதலை வேணும்னு நம்ம போராடணுமோ அவங்க கிட்டே பென்ஷன் வாங்கி இதை சாப்பிட்டது, இந்த மாதிரி பல வரலாறுகள் தான் அவங்களுக்கு இருக்கே தவிர, நாங்க எங்க கிட்ட வரலாறு இருக்கு.
சரி.
அதாவது வந்து தேசப்பிதா காந்தியடிகள் யாரை எதிர்த்து போராடினாங்க, எதற்காக போராடினாங்கன்ற வரலாறு எங்க கிட்ட இருக்கு. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் யாரை எதிர்த்து போராடினாங்க, எப்படி போராடினாங்க, அவர் உலக அளவுல அவரோட தாக்கம் என்ன, நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட்டாக இருக்கட்டும் சரி, எல்லாத்துலயுமே அவரோட ஏன் இன்னைக்கு அமெரிக்கா நியூயார்க் மேயரா அவரு பதவி ஏற்கும் போது யாரை பத்தி பேசினாரு?
ம்
உங்க கட்சியில உங்கள உள்ளூர்லயே யாரும் பேச மாட்டாங்க. உங்க முன்னா அதுதான் சொல்றேன்.
முன்னாள் பிரதமரை பத்தி தான் பேசுறாங்க. இன்னாள் பிரதமருக்கு முன்னாள் பிரதமர் ஒரு கோபம் இருக்கு இப்பவும்,
இல்ல வன்மம், அது கோபம்லாம் சொல்ல முடியாது, வன்மம்.
வன்மம் அது.
ஏன்னா இவங்களால வந்து இந்த ஒற்றுமைன்ற விஷயத்தை ஏத்துக்கவே முடியாது சார். இவங்களால காலங்காலமாவே இவங்க வந்துட்டு இருக்காங்க. இவங்க அதான் மனுவாதத்தை ஏத்துக்கிட்டு வந்த இவங்க யாராலுமே ஒற்றுமையா இருந்ததுன்னா நீங்க இவங்களை நீங்க தேவை, இவங்களை நீங்க ஏத்துக்க மாட்டீங்கல்ல. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா பிரித்து ஆளுவாங்க உங்களை வந்து ஒரு அதாவது மனுவாதம் அளவுக்கு இந்த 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 மனித சமூகத்திலே நம்ம மனித சமுதாய வரலாறுல இந்த மனுவாத அளவுக்கு ஒரு மோசமான ஒரு விஷயம் இருக்குமான்னு, மனுஸ்மிருதி அளவுக்கு ஒரு மோசமான ஒரு விஷயம் இருக்குமானா உண்மையிலே ரொம்ப சந்தேகம்.
ஆனா தமிழ்நாடு அதை களத்துல தொடர்ந்து எடுத்து கேள்வி கேட்கிறாங்க. இன்றைய முதல்வர் தொடர்ந்து எடுத்து கேள்வி கேட்கிறாங்க.
இல்ல தமிழ்நாடு அதான் சொல்றோங்களா, நம்ம தந்தை பெரியார் அவர்கள், அண்ணல் நம்ம தேசப்பிதா காந்தி அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், இவங்களோட தாக்கம் எல்லாம் தமிழ்நாட்டுல ரொம்ப அது வள்ளலார் உட்பட கண்டிப்பாக பல பல சோசியல் ரிஃபார்மர்ஸ் இருந்திருக்காங்க நம்மளுக்காக.
அம்பேத்கர் அவர்கள் வள்ளலார் உட்பட பெரும் பங்கு இருக்கு. பெரும் பங்கு இருக்கு. ஆமா,
வள்ளலார் அவர்கள் எல்லாருமே பல பல சோசியல் ரிஃபார்மர்ஸ் இருந்திருக்காங்க. அதனால என்னன்னா நம்ம இவங்களால இங்க என்னைக்குமே கால் ஊன்ற முடியல.
முடியாது.
ஏன்னா தமிழ்நாடு வந்து ஆதி காலத்துல இருந்தே இதை நிராகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கான ரெசிஸ்டன்ஸ், ஆமா, இந்த மண் ஆதி காலத்துல இருந்தே இந்த மண் அதுக்கான ரெசிஸ்டன்ஸை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க.
இந்த மண் பொருந்த ஒவ்வாமையா இருந்திருக்கு.
நீங்க சொல்ற இந்த மனுவாத கொள்கைகளெல்லாம் நாங்க ஏத்துக்க முடியாதுன்னு இந்த மண்ணுக்களை இதை ரெசிஸ்ட் பண்றவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க.
ஆனா இன்னைக்கு முயற்சி நடக்குது. திருப்பரங்குன்றம் மாதிரியான இடங்கள்ல தனக்கான களமா மாற்றுவதற்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல அவங்க அதை தான் சொல்றேன்ல, அவங்க அதை எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அவங்க வந்து வந்து இப்போ நீங்க ஊருக்கு ஏத்த மாதிரி அவங்க இடத்துக்கு ஏத்த மாதிரி அவங்களோட நிலைப்பாடை மாத்திட்டே வருவாங்க. அயோத்திக்கு போனா ஜெய் ஸ்ரீராமன்வாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வராங்கல்ல, இதே பிரதமர் அவர்கள் ஒடிசால என்ன பேசுனீங்க?
ஜெகநாத், பூரி ஜெகநாத்
பூரி ஜெகநாத் கோயிலோட சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்னு நீங்க சொன்னீங்க. நீங்க தமிழ்நாட்டுல இருக்கா? அப்போ நீங்க இன்னைக்கு ஆமா, இல்ல அதுதான் அதோட இதுவே.
திருடு போயிடுச்சுன்ற அளவுக்கு இருந்தது அந்த ட்ரோனே.
அதுக்கப்புறம் இந்த அம்மா கர்நாடகாவை சேர்ந்தவங்க தான், ஒரு ஒன்றிய அமைச்சர், அவங்க நேம் கரெக்டா எனக்கு ஸ்ட்ரைக் ஆகல, சரிங்களா? அவங்க என்ன சொன்னாங்க, ராமேஸ்வரம் கேஃப்ல குண்டு வச்சுது, இது ஆன் ரெக்கார்டு, சரிங்களா? அந்த அம்மா அதுக்கப்புறம் மன்னிப்பே கேட்டாங்க. யாரு தமிழர்களை வந்து தொடர்ந்து இழிவுபடுத்துறதே பிஜேபியோட வேலையா இருக்கு.
சரி சரி, வேலையா இருக்கு.
தொடர்ந்து தமிழர்களோட உணர்வுகளை ஏன் இவரு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னாரு? யாரை பார்த்து காட்டு மிராண்டிகள்னு சொன்னீங்க நீங்க? சார், உலகத்துக்கே மனித ஹியூமன் சிவிலைசேஷனுக்கே ஒரு முன்னோடியா இருந்திருக்கிறது நம்ம தமிழர்கள், சரிங்களா? மனித நாகரிகத்துக்கு பல விதங்கள்ல முன்னோடிகளா இருக்கிறது நம்ம தமிழர்கள், சரிங்களா? இன்னைக்கு எவ்வளவு இடங்கள்ல ஆதிச்சநல்லூர் எல்லா இடங்கள்லயுமே இரும்பு, அதுதான் சொல்றேன், 5600 வருஷமா, 5600 வருஷத்துக்கு முன்னாடி இரும்புக்கே நம்ம முன்னோடியா இருந்திருக்கோம், சரிங்களா?
இரும்புக்கே நம்ம இன்னைக்கு உரிமை வாங்கி வச்சிருக்கோம் நம்ம. ஆமா,
அப்படிப்பட்ட தமிழர்களை வந்து நாகரிகமற்றவர்கள்ன்ட்டு ஒரு ஒன்றிய அமைச்சர் சொல்ல, அதுவும் எங்க பேசினாரு?
பார்லிமெண்ட்ல பேசினாரு, சரிங்களா? இவங்களுக்கு என்னன்னா, இவங்களுக்கு வந்து இந்த ஒற்றுமை, சமத்துவம், இந்த எல்லா கொள்கைகள் மீதும் உங்களுக்கு ஒரு வன்மம் இருக்கு. அதை தொடர்ச்சியாக பேசுகிற தமிழர்கள் இருக்காங்களா, அவங்க மீது அதிகபட்ச வன்மம் இருக்கு.
தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய இந்த வன்மம் வந்து இப்ப நம்ம நீங்க தொடர்ந்து பல இடங்கள்ல பேசிட்டு வரீங்க, நம்ம கேட்கிறோம். அது என்ன திமுக காங்கிரஸ் கூட்டணி மேல என்ன வன்மம் இருக்கு? எப்படியாவது உடையணும்னு நினைக்கிறவங்களோட நோக்கம் என்ன?
அதாவது இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கு பாத்தீங்களா?
உடையணும், தாவேக்காவோட இணையணும்லாம் ஆசைப்படுறாங்க பாஜக.
இல்ல அதுதான் சொல்றேன், இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து ஒரு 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 ரொம்ப இன்டாக்டான கூட்டணின்றது பொலிட்டிக்கல் டேர்ம். அது வந்து ஒரு ரொம்ப தேவையான கூட்டணியா கூட நம்ம பார்க்கலாம்.
தத்துவ ரீதியாகவும் கூட ரீதியாக.
தத்துவ, சரியான வார்த்தை சொன்னீங்க.
ஆமா.
ஒரு தத்துவார்த்த ரீதியாக இன்னைக்கு நடக்கிற எல்லா விஷயமும் சரி, பல பல பில்ஸ் எல்லாத்துலயுமே இந்த இந்தியாவோட வேல்யூஸ் இருக்குல்ல, விழுமியங்கள், நம்ம கான்ஸ்டியூஷன்ல முகப்புரையில நம்ம பிரியாம்பிள்ல சொல்லியிருக்க விஷயங்கள், ஜனநாயகமா இருக்கட்டும் சரி, சோசியலிசமா இருக்கட்டும் சரி, செக்குலர், அதாவது அவங்களுடைய டிஎன்ஏல அது கிடையாது.
அவங்களுக்கு பிடிக்காத வார்த்தை எல்லாமே கிடையாது,
மனுவாதம் என்னன்னா இது எல்லாத்துக்குமே எதிர்த்தது தான், நேர் எதிரானது தான் மனுவாதம்.
நேர் எதிரானது.
மனுஸ்மிருதி என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் மேல ஒருத்தர் கீழே இருக்கணும், பெண்களை நீங்க அடிமைப்படுத்தணும், அதாவது வந்து ஒரு சிலர் கையில மட்டும் அதிகாரம் இருக்கட்டும், அந்த அதிகாரம் இருக்கிறவங்க என்ன நினைச்சாலும் அவங்க சொல்றதுதான் சட்டம், அவங்க எதை எப்படி வேணாலும் மாத்திக்கலாம், தேவபாஷை, மொழி ரீதியா எல்லா இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா?
சான்ஸ்கிரிட் மட்டுமே தேவபாசை. சரி, இந்த கூட்டணி உடைக்கிறதுல இது முயற்சி.
சரிங்களா? என்னன்னா இந்த தத்துவார்த்த ரீதியாக இந்த கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து ஒரு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸை கிரியேட் பண்ணிருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்த கூட்டணியோட இன்ஃப்ளூயன்ஸும் மற்ற இடங்கள்லயும் இருக்கு.
சரி.
மற்ற இடங்கள்லயுமே இப்ப பார்லிமெண்ட்லயும் சரி, மற்ற மாநிலங்கள்லயுமே சரி, இந்த கூட்டணி சேர்ந்து ஒரு சில விஷயங்களை இவங்களை இப்படி எதிர்க்க முடியும், இவங்க வந்து ஒன்றும் அப்படியே ஒரு இன்னவிட்டபிள் இல்லை ஃபார்மிடபிளான ஃபோர்ஸ் இல்லைன்ற இவங்களை நீர்த்து போக செய்கிற ஒரு கூட்டணி எதுனா இந்த திமுகவும் காங்கிரஸ் கூட்டணியும் தான்.
சரி.
இதை வந்து பல மாநிலங்கள்ல நம்ம பார்த்துக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள், இந்த மொழி, நம்மளோட இந்த இருமொழி கொள்கை, சரிங்களா?
ம் ம்
இவங்க என்ன சொல்றீங்க, நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும், என்இபியை ஏத்துக்கணும், நாங்க என்இபியை
ம் விஸ்வகர்மா ஏத்துக்கணும்ன்றாங்க,
ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கான ஃபண்ட்ஸ் தருவோம், இதெல்லாம் சொன்னீங்க.
கொடுப்போன்றாங்க.
இதை ரெசிஸ்ட் பண்ணது தமிழ்நாடு ரெசிஸ்ட் பண்றோம், சரிங்களா?
சரி.
நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்க எப்படின்னா மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்ட்டு ரெசிஸ்ட் பண்ணாங்க. இதோட தாக்கம் எங்கெல்லாம் வருது பாருங்க.
சரி.
கர்நாடகால இருமொழி கொள்கை தான் வேணும்ட்டு அங்க இருக்கிற ஒரு கேடி அத்தாரிட்டி கொடுக்குறாங்க.
ம்
உங்க மகாராஷ்டிரா, உங்க அரசாங்கம் இருக்கிற மகாராஷ்டிரால இன்னைக்கு பண்ண முடிஞ்சதா?
ஆமா,
அது யாரோட தாக்கம்? இங்க இருக்கிற தமிழ்நாடோட தாக்கம்.
அது இந்துத்துவ சிந்தனை உள்ள மாநிலம் இல்லையா?
ஆமா, இன்னைக்கு இருக்கிற கட்சி உங்க ஆளும் கட்சி, ஆனா உங்களாலே பண்ண முடியலையே.
அது பண்ண முடியல
அதுக்கான ஃபார்மிடபிள் ரெசிஸ்டன்ஸ் எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கு?
தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டுல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி கேரளா, இன்னைக்கு கேரளால ஒரு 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 கட்டத்துல வந்து அங்க இருக்கிற சிபிஎம் வந்து இந்த அவங்களோட அந்த பிஎம் ஸ்ரீ இதுக்கு இது பண்ண.
ம்
ஆனா என்ன ஆகுது இன்னைக்கு? பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கிரியேட் ஆகுது. இதுக்கான ரீசன் எங்க? தமிழ்நாடு இன்னும் ஸ்ட்ராங்கா நிக்குது. அப்போ என்ன ஆகுது? அவங்களுக்கு இன்ஸ்பயர் ஆகுது, ஐயோ நம்ம இன்னைக்கு இது தவறான இது, நம்ம இதை பண்ண முடியாதுன்ற இதுல வந்துட்டு அவங்க திரும்பி இல்ல பிஎம் ஸ்ரீல நாங்க கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்ட்டு கேரளா இன்னைக்கு பேக் பண்றாங்க, பேக்கப் ஆகுறாங்க.
சரி.
அப்போ இந்த மாதிரி தமிழ்நாட்டு இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து இந்த பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் கொள்கை ரீதியாகவும் சரி அரசியல் ரீதியாகவும் சரி ஒரு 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 மிகப்பெரிய அபாயகரமாக இருக்குது. அவங்களோட திட்டங்களை செயல்படுத்த முடியாம இருக்கிறதுக்கான ஒரு காரணமா இருக்குது இந்த கூட்டணி. இன்னொன்னு டீலிமிட்டேஷனும் ஒரு பெரிய விஷயம்.
ஆமா, நம்ம தான் முன்னெச்சரிக்கை கொடுத்து போய் இந்தியாவுக்கு.
நீங்க டீலிமிட்டேஷன் முன்னெச்சரிக்கை எடுத்து முன்னெடுத்து அது ஒரு மிகப்பெரிய சக்சஸா கிரியேட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து நீங்க
அது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1-2 ஆண்டுக்கு முன்னால் நம்ம விழிப்படைஞ்சிட்டோம்.
ஆமா ரொம்ப விழிப்படைஞ்சு அவங்கள வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இல்லை நீங்க ஏதோ ஒரு விதத்துல அதை ரியாக்ட் பண்ணி ஆகணும் அதனால அன்ற நிலைமையில காஸ்ட் சென்சஸ், ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணுன்றதுக்கு எல்லா விதத்திலுமே இவங்களோட எல்லா இந்த திட்டங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா.
கணக்கெடுப்பு,
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாடு, ஆமா இதெல்லாம் நாசியோட மோட்டோஸ் சரிங்களா.
ஒரே மொழி.
நாசியோட மோட்டோ தான் இது. ஒன் கண்ட்ரி ஒன் லாங்குவேஜ் ஒரு இதெல்லாம் வந்து அந்த காலத்துல ஹிட்லர் இருந்த நாசிகள்.
இல்ல அவங்க ஹிட்லரை விரும்புறவங்க தானே ஓரளவுக்கு.
ஆமாமா, அது ஹிட்லரோட நாசியோட இதுல இருந்து வந்த கொள்கை.
அந்த காக்கி சட்டைக்கு பின்னாடி, காக்கி டவுசருக்கு பின்னாடி ஒரு கதையா இருக்குன்னுவாங்க.
கண்டிப்பா அவங்க வந்து
அதுவும் கட்டு காப்பி பேஸ்ட் தான்.
இல்ல அவங்க இல்ல அதாவது வந்து சொல்லணும்னா அவங்க டிஎன்ஏல அது இருக்கு.
சரி
அவங்களோட டிஎன்ஏ நீங்க ஒரு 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 நீங்க கன்சீவ் பண்றீங்க பாத்தீங்களா, நீங்க ஒரு ஐடியாஸை கன்சீவ் பண்றீங்க, ஒரு பிலாசபியை கன்சீவ் பண்ணும்போது அந்த பிலாசபியே ஒரு ஃபிளாடு பிலாசபியா இருக்கு.
சரி,
அது வந்து ஒரு மனித சமுதாயத்துக்கே ஏற்றுக்கொள்ள முடியாத
அது இவ்வளவு டிக்டோவா கலர் உட்பட எல்லாமே அதுவா இருக்குன்றது இல்ல.
பர்ஃபெக்டா பண்ணுவாங்க எல்லாமே.
இந்த காம்போ எப்படி சார் இருக்கு? இப்ப ஸ்டாலின் அண்ட் ராகுல் இந்த காம்போ எப்படி இருக்க போகுது 2026 தமிழ்நாடு?
இது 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 இந்த காம்போ இது வரைக்கும் எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தோம்னா மக்கள் அன்பை கொட்டியிருக்காங்க.
சரி, இந்த சகோதரத்துவத்தோட பழகுறதெல்லாம்
ஒரு இல்ல அது ஒரு ஒரு உண்மையில நீங்க பொலிட்டிக்ஸ் இந்த பொலிட்டிக்கல் ஏரியால இது நீங்க பார்க்கறது ரொம்ப கடினம். அதுவும்
அது இப்படிப்பட்ட ஒன்றியத்துல ஒரு ஆட்சி இருக்கிறப்ப இல்லையா, வன்மத்தை மட்டுமே விதைக்கிற ஆட்சி இருக்கிறப்ப,
கண்டிப்பா அதுவும் இன்னைக்கு இருக்கு. அதாவது இன்னைக்கு இருக்கிற அரசியல் ஃபுல்லாவே வெறுப்பு அரசியலா இருக்கு.
அது புதுதா கட்சி தொடங்குற தமிழ்நாட்டுல வர்றவங்க கூட அந்த வன்மத்தை கக்குறாங்க.
கண்டிப்பா வெறுப்பு அரசியலா தான் இன்னைக்கு வெறுப்பு அரசியலா தான் பேசிட்டு இருக்காங்க சரிங்களா. எல்லாருமே வந்து
அது தீய சக்தின்றாங்க ஒரு பக்கம்.
அது இல்ல, அதாவது வந்து இதெல்லாம் வந்து வெறும் அரசியல் காரணங்களுக்காக தான் பார்க்க முடியும். அதாவது வந்து இல்ல அதையும் தாண்டி இந்த காம்போ எதை எதை உணர்த்துறாங்கன்னு பார்க்கணும்.
அதையும் தாண்டி இந்த காம்போ டிராவல் ஆகும் இல்லையா?
இந்த காம்போ இந்த வெறுப்பை பேசுறவங்க எல்லாருக்கும் மத்தியில ஒரு அரசியல் நாகரிகத்தையும் ஒரு அன்பையும் விதைக்கிறாங்க. நீங்க நினைக்கிறது இல்ல, இந்த வெறுப்பு அரசியல் இங்க நீர்த்து போயிடும். நீங்க அந்த சக்தி இந்த சக்தின்ற நீங்க வெறுப்பையும் வன்மத்தையுமே நீங்க கொட்டிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் உங்களை நிராகரிச்சிருவாங்க. மக்கள் அன்பை நீங்க என்னைக்குமே பெற முடியாது அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு பக்கம் அரசியல் நாகரிகத்தை பாடமா எடுக்கிறாங்க. இன்னொன்னு மொஹபத் கி துக்கான், அதாவது அன்புக்கான கடையை இவங்க விதைக்கிறாங்க, அன்பை விதைக்கிறாங்க. ஒரு அதாவது வந்து அதுவும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு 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 உண்மையில இவ்வளோ ஒரு ஒரு அன்பு, அதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மெய் சிலிர்த்து போகுது.
ஆனா இதை குலைக்கணும்னு நினைக்கிறாங்க, இது கூடாதுன்றாங்க, இதை தகர்க்கணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல இதை கெடுக்கணும்னு நினைக்கிறேன். இல்ல இதை தகர்த்துட்டாங்கன்னா இவங்க இதை தகர்த்துட்டாங்கன்னா இவங்களோட வெறுப்பு அரசியலோட ஆதிக்கத்தை செலுத்திடலாம்னு நினைக்கிறாங்க.
சரி, வாய்ப்பு.
அதுக்கான இடம் இங்க வாய்ப்பே இல்லை. அதுக்கான இடம் உங்களுக்கு ஒரு சின்ன ஊசி முனை கூட கிடைக்காது உங்களுக்கு. ஏன்னா இங்க அன்பு தான் ஜெயிக்கும் கண்டிப்பா. அதுதான் அதாவது ஆதி காலத்துல இருந்து என்னைக்குமே மகாத்மா காந்தி அவர்களாக இருக்கட்டும் சரி, அறிவாசான அண்ணல் அம்பேத்கரா இருக்கட்டும் சரி, பண்டித ஜவஹர்லால் நேரு, தந்தை பெரியார் எல்லாருமே அன்பும் உண்மையை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வழியில தான் இன்னைக்கு எல்லாருமே போறோம். அதுதான் கண்டிப்பா இதுதான் நிலைக்கும்.
தொடர்ந்து பேசலாம்.
நன்றி.
நன்றி சார்.
Meriba paneer soda. I trust Meriba.